ரெண்டு வயசு பிள்ளைக்கு ரெண்டு பவுன் தேவையா சார்?
ரெண்டு பவுனுன்னா எல்லாரும் சீரு செய்யற மாதிரி தான் நம்மளும் செய்யணும்னு ஆசைப்படுவா. அதுக்காக தான் உங்களை சேமிச்சு வைங்க உங்க பிள்ளைகளுக்குன்னு சொல்றான். நான் பார்த்தேன், என் பேர் என்னோட கொலுசு ரொம்ப கருப்பாயிட்டு அதை கூட்டு போய் கடையில் மாற்றணும்னு சொல்லுச்சு. பார்த்தேன், என்ன இந்த பிள்ளை அந்த கொலுசு கொஞ்சம் கூட மாறலாம் மாற்றணும்னு சொல்லுது. இதை இப்படியே விட்டா கதையாகாது. போய் இட இடத்துக்கு போய் நகை சீட்டை போட்டு விட்டேன். அப்படியே போய் நான் ஒரு ஏழை சீட்டையும் போட்டு விட்டேன். இப்போ என்ன பண்ணோம், அதிகமாக செலவழிக்க முடியாது. நாங்கள் வந்து சாப்பாடு போட்டுருவோம். என் பையன் சம்பாதிக்கிற பூரா சேமிப்பில் போயிடும். அதுதானே கரெக்டு சார்?
மாஸ்டர் பிளானா இருக்காது.
மாஸ்டர் பிளானா இருந்தாலும் மகளுக்கு செய்யறத மட்டும் கேட்கக்கூடாது. நம்ம நமக்கு செய்ய மாட்டாங்க. ஐயாயிரம் ரூபாய் சீட்டு போட்டா இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் குறையா இருக்கத்த தாங்கன்னா ஏன்ட்டே காசு இல்லை நானே தவணைக்கு கட்டணும் அப்படின்னு வாங்க. அவங்க மக ஃபோன் போடுவாங்க, அம்மா ரெண்டாயிரம் ரூபா போட்டு விடுமா அக்கௌண்ட்ல அப்படின்னதுமே பிரியா இந்த ஜிபேல மாத்தி விட்டுரு அப்படின்னும் போது நம்மளுக்கு எப்படி இருக்கும்?
இல்ல பிரியான்ன உடனே பிரியமா ரெண்டாயிரம் ரூபாய் போயிடுது. அதே மருமகள்னா ஆயிரம் ரூபாய் வரமாட்டேங்குதுங்கிறாங்க.
அதுவாசி நம்மகிட்ட சேமிப்பு கட்டாயம் இருக்கணும் சார். இருந்தால் தான் நம்ம சமாளிக்க முடியும்.